சவுல் கோபத்துல தான் பிள்ளைகிட்ட பேசுறாராம், பொண்டாட்டியவே கேவலமா பேசிட்டு இருக்கிறாரு. டேய், நீ யார நினைச்சிருக்கிற? உங்க அம்மா யோக்கியமானா, உங்க அம்மா அவளா இவளா? இப்ப பார்த்தேன், இதை படிக்கும் போதெல்லாம் நான் நினைப்பேன், இந்த சவுலுக்கு புத்தி கெட்டு போய் இப்படி பேசிட்டாரு, பொண்டாட்டியவே தப்பா பேசிட்டாரு. இல்லையா? கோபப்பட்டீங்கன்னா வார்த்தைகள் தவறா வரும். யோனத்தான் அடுத்த ராஜாங்க, அடுத்த அரசனா வர வேண்டியவன். அவனை பார்த்து இவன் சொல்ற வார்த்தையை பாருங்க. ஒரு ஒரு சவுல் கோபப்பட்டு பேசும்போதுதான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பிசாசுடைய வார்த்தைகள். உங்க வார்த்தைகளை பிசாசு கலந்துருவான். நீங்க கோபப்பட்டீங்கன்னா உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை கெட்ட வார்த்தை வரும். சிலருக்குலாம் கெட்ட வார்த்தை வந்துருது. எப்படி வரும்? கெட்ட கோபத்துல வந்துருச்சு. எப்படி வரும்? எப்படி கோப வார்த்தை வரும்? அபிஷேகத்தை அதான் சொன்ன, ஒரே ஊற்றிலிருந்து நல்ல தண்ணி கெட்ட தண்ணி வராதுன்றது உண்மைன்றா உன் வாயிலிருந்து கோபம் வரும்போது இந்த தவறான வார்த்தைகள் வரவே. ஒரு ஊழியக்காரரை குறித்து நான் இப்படியா புஸ்தகத்துல படிச்சேன். அவர் தன் பிள்ளைகளை கூட தவறான வார்த்தைகளை சொல்லி அவர் என்ன பண்ணது இல்லையா, சொன்னதே இல்லையா. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய பெரிய ஆசை என்ன தெரியுமா? என் பிள்ளை அடுத்து ஊழியக்காரனா மாற போறான், என் பிள்ளை சேட்டை பண்றான் உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா ஒரு ஊழியக்காரனை நான் மடப்பையிலேயே இல்ல தரித்திரம் பிடிச்சவனே, அவனுக்கு மூளை இல்லாதவனே சொல்ல நான் அஞ்சுறேன். காரணம் என்னன்னா அவனை ஒரு ஊழியக்காரனா நான் பாக்குறேன்னு சொல்லி கடைசியில உலகத்தை கலக்கிற ஒரு ஊழியக்காரனா அவனுடைய மகன் கிளம்பினான். அவங்க அப்பாவோட பல மடங்கு ஒரு ஊழியத்துல வந்தாராம். அன்பு தாய் தகப்பனே, உங்க பிள்ளைகள் மேல எப்படி பேசுறீங்க? அன்பு கணவன்மார்களே, உங்க மனைவிகளை பேசுகிற பேச்சு எப்படி இருக்கிறது? கோவப்பட்டனால வார்த்தைகள் ஒன்னொன்னும் கடினமான கல்லா வெளியே வந்து விழுது. அது எத்தனை பேரை பாதிக்கு தெரியுமா? இன்னைக்கு கோவப்பட்டு யாரும், அதனாலதான் நீதிமொழிகளை சாலமோன் அழகா இருந்தாரு. அப்படிப்பட்டவனோட நடக்காத நீ கற்றுக்கொள்ளுவ. அல்லேலூயா. சில நேரம் நம்ம சின்ன பிள்ளைங்க பாருங்களேன், அப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கும், புது புது வார்த்தைகளை பேசும். நம்ம சொல்றோம், இதெல்லாம் எங்க இருந்து கத்துட்டு வரான்? பால்வாடியில போய் கத்துட்டு வரான். பால்வாடியில எல்லா ஏரியா பிள்ளைகள் கலந்துருக்கும். அதனாலதான் பால்வாடியில இருந்து ஹை கிளாஸ்க்கு அனுப்புறோம். ஏன் தெரியுமா? நல்ல ஸ்கூலா பார்த்து, நல்ல ஏரியால இருக்கிற பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலா பார்த்து ஏன் அனுப்புறேன் தெரியுமா? என் பிள்ளையோட ஸ்லாங் மாறணும். ஆமென், ஆமென். அதனாலதான் சாலமோன் சொல்றாரு, உன் ஸ்லாங் மாறணும், உன் வார்த்தையில கவனமாயிரு. நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவனு பேசுற, உன் மனைவி அல்ல அபிஷேகம் பண்ணப்பட்டவளா பாரு, தவறா பேச மாட்டீங்க. உங்க கணவன் அல்ல, அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவரா பாருங்க, நீங்க தவறான வார்த்தை யூஸ் பண்ண மாட்டீங்க. உங்க பிள்ளைங்க எதிர்காலத்துல ஊழியம் செய்யணும் தானே ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்டவன ஒரு ஊழியக்காரனா ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடி என் பையன் நிக்க போறான்றதை பார்த்தா உங்க பிள்ளைகளை நீங்க தவறா பேச மாட்டீங்க. ஒருவேளை தவறே அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் உங்க முழங்கால அவங்களை வச்சு ஜெயிப்பீங்களே ஒழிய வார்த்தையை சொல்லி நீங்க அவங்களுக்கு என்ன பண்ண மாட்டீங்க, கஷ்டப்படுத்த மாட்டீங்க. அல்லேலூயா.